கோவை மாநகர் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் ex-MLA அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலே நடைபெறுகின்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று மிகச்சிறப்பான முறையிலே எழுச்சியோடு இந்த மாநாட்டினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய பேராசிரியர் ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு மாநாட்டினுடைய விழா பேருரையாற்றுவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயலாளரும் இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், இளைய சமுதாயத்தினுடைய இதய ஏந்தல், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவராக தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர், தளபதி அவருடைய சுயமரியாதை சுடரொளியை சுடரை கரத்தில் ஏந்தி தமிழ்நாடு முழுவதும் சூறாவளியாக சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களே, இந்த மாநாட்டிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரும் தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சரும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கூட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் நல்லாட்சி நாயகன், திராவிட நாயகன், அன்பு தலைவர் தளபதியவருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற வேண்டும், சரித்திரம் பேசுகின்ற வெற்றி பெற வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் ஆணை பிறப்பித்தார்கள். அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற வகையில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளையும் வென்றெடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்ற நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே, எங்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களே, அன்பிற்கினிய நண்பர் தோ.ஆர். ரவி அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டினை மிகச்சிறப்பான முறையில் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய மிக மூத்த சொற்பொழிவாளர் என்னுடைய அன்பிற்கினிய அக்கா அருள்மொழி அவர்களே, மற்றும் வருகின்றிருக்கக்கூடிய திராவிட தமிழர் பேரவை இயக்கத்தினுடைய செயல் வீரர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடலேர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே எனும் பாவேந்தரின் அந்த அற்புதமான வரிகளுக்கேற்ப இன்றைக்கு தமிழ் திருநாடு முழுவதும் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர், அன்பு தலைவர் தளபதியுடைய அவருடைய தலைமையிலே தமிழகமே அணிதிரண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த சூழலில் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலே சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா என்கின்ற இந்த சிறப்பான மாநாடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் மூலம் கோவை மக்களுக்கு உணர்த்துவது, தொண்டு செய்து படுத்தவளும் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியாருடைய வழியில நடைபெறுகின்ற இந்த அரசு, ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவருடைய வழியில வீறுநடை போடுகின்ற திராவிட மாடல் அரசு, முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞருடைய அவருடைய வழியிலே நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் அரசு, இந்திய திருநாட்டிற்கு முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக இன்றைக்கு பல்வேறு முற்போக்கான திட்டங்களை செயல்படுத்தி ஒன்றிய பாஜக அரசே, பாசிச அரசே அஞ்சி நடுங்குகின்ற ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்கின்ற மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், அன்பு தலைவர் தளபதியினுடைய தலைமையிலே நல்லாட்சி நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்தில் இந்த சுயமரியாதை இயக்க மாநாடு மிகச்சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. இந்த மாநாடு மிகச்சிறப்பான முறையில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டை நடத்தியிருக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய அனைத்து தலைவர்களுக்கும், குறிப்பாக ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து சிறப்புரை திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் தோழர் அருள்மொழி அவர்கள் சிறப்புரை வழங்குகிறார்.